அன்பு நேயர்களுக்கு வணக்கம்.
ஓகே,
நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் திரு வாசுதேவன் சார் அவர்கள். அவர்களிடம் கேட்ப நிறைய இருப்பதால் வாங்க அவர்கிட்ட கேட்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இருநூற்றி எழுபத்தி இரண்டு நபர்கள், அவர்கள் ஒன்றும் சாதாரண லேமன்ஸ் கிடையாது. இந்திய நாட்டின் ஜனநாயக பிரஜைகள் அப்படி ஜனநாயக நாட்டின் பிரஜைகள் அப்படிங்கறத தாண்டி நிறைய பேரு அதுல பாஸ்ட் ஜட்ஜஸா இருந்திருக்காங்க, நிறைய பேரு சீனியர் பியூரோகிராட்ஸா இருந்திருக்காங்க, நிறைய பேரு சிவில் சர்வன்ஸா இருந்திருக்காங்க, ரிட்டையர்டு சிவில் சர்வன்ஸா இப்போ இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய persons, government officials, retired people எல்லாம் சேர்ந்து ஒரு டூ செவன்டி டூ மெம்பர்ஸ் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக ராகுல் காந்தி ஒவ்வொரு முறையும் குற்றங்களை முன்வைக்கிறார், இது தவறானது அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை கொடுத்திருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நானும் பார்த்தேன் அந்த அறிக்கையை, ரெண்டு பேஜ் இருக்கு. ரொம்ப அழகா டிராஃப்ட் பண்ணி, ரொம்ப பியூட்டிஃபுல் வேர்ட்ஸ்ல டிராஃப்ட் பண்ணிருக்கிறாங்க.
ம்
அவங்க அந்த டிராஃப்டை வச்சே நம்ம பார்க்க முடியும் இந்த பின்னணியில யாரெல்லாம் இருக்காங்கிறது.
ம்
ஏன்னா எமினன்ட் ஜூரிஸ்ட், நீங்க சொன்ன மாதிரி ரொம்ப மெத்த படிச்சவங்க, பெரிய பெரிய பொசிஷன்ல இருந்தவங்க, ஆர்மி ஆஃபீஸர்ஸ், இந்த மாதிரி பல பல பேர் இருக்கிறதுனால அதை ரொம்ப பியூட்டிஃபுல்லா டிராஃப்ட் பண்ணிருக்காங்க. அது ஒவ்வொரு வரியும் படிக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இது வந்து ராகுல் காந்தியை பத்தி தான் மெயினா. அதாவது ஒரு பர்டிகுலர் பிளேஸ்ல அவங்க என்ன பண்றாங்க, ராகுல் எல்லா லீடர் ஆஃப் the opposition அப்படிங்கிறத ரொம்ப கிளியரா மென்ஷன் பண்ணிடுறாங்க. அதாவது ஆஃப் the Lok Sabha அப்படிங்கிறாங்களே தவிர பேர் சொல்லலை. ஸோ நம்ம வந்து அது ராகுல் காந்திக்கு எதிர எதிராகத்தான் அவர் வந்து சொல்லிருக்காங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியாது. நோ, ராகுல் காந்தி லீடர் ஆஃப் the ஆப்போசிஷனா இருக்கிறதுக்கு லாயக்கே இல்லை அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். என்னுடைய அபிப்பிராயம் மட்டும் இல்லை, நம்ம நாட்டுல கோடிக்கணக்கான மக்களுடைய அபிப்பிராயமும் அதுதான். ஏன்னா அவர் வந்து ஒரு ஆப்போசிஷன் லீடர் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு பிரதம மந்திரிக்கு சரியான போஸ்ட்னு வச்சுக்கலாம். அதாவது ஆளுங்கட்சிக்கு பிரதமர், எதிர்கட்சிகளுக்கு லீடர் ஆஃப் the opposition, அந்த மாதிரி தான். ஓகே, பிரதமர் அளவுக்கு அவருக்கு
சார், குறுக்கிடுவதற்கு மன்னிக்கவும், நான் சொல்றேன்னு நீங்க தப்பா எடுத்துக்க கூடாது சார். நீங்க சொன்ன மாதிரி அது ஒரு வலுவான போஸ்ட், எதிர்கட்சியின் தலைவர் அப்படிங்கிறது. அவருக்கு வந்து அந்த இடத்துக்கு வந்து தகுதி இல்லாமலா இத்தனை அனைத்து கட்சிகளும் சேர்ந்து உருவாக்கி இருக்கும் ஐஎன்டிஐ கூட்டணியில வந்து அவரை வந்து தலைவரா முன்னிறுத்திருப்பாங்க.
ஆக்சுவலி ஸ்பீக்கிங் அவருடைய தேர்வு நடந்தது இல்லையா, அதுல வந்து பல கட்சிகளுக்கு ஒரு இது இருக்கல, அதாவது ஒற்றுமை இருக்கல, அவங்களுக்கு உடன்பாடு இருக்கலைங்கிறது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே உடன்பாடு இருக்கலைங்கிறது தெரியும். ஏன்னா அப்போ வந்து பிரியங்கா காந்தி இன்னும் வயநாடுக்கு போயிருக்கல, வயநாடுல போயிட்டு கண்டெஸ்ட் பண்ணியிருக்கல. அவங்க வந்த பிறகு பிரியங்கா காந்தி will take ஓவருங்கிற மாதிரி வேறே சொன்னாங்க. ஆனா வித் ஆல் that இருக்கிற மற்ற கட்சிகள், அதாவது எதிர்கட்சி கூட்டணியிலேயே தொண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பது இடங்கள் வாங்கினது, அதாவது மூணு லக்கம் இல்லைனாலும் ரெண்டு லக்கத்துல தொண்ணூத்தி ஒன்பது தான் பெருசு. தொண்ணூத்தி ஒன்பது இடங்களை வாங்கி ஜெயிச்ச ஒரு கட்சிக்கு தான் வந்து ஆட்டோமேட்டிக்கா அது போகணும் அப்படிங்கிறது ஒரு தார்மீக அடிப்படை உண்மை. அந்த ஒரு காரணத்தினாலதான் மம்தா பானர்ஜியோ அகிலேஷ் யாதவோ ஆஹ் நம்ம முக அப்கோர்ஸ் மு க ஸ்டாலினுக்கு அதுல வந்து எந்த விதமான எதிர்ப்பும் இருக்க முகாந்திரம் இல்லை, காரணம் இல்லை. ஆம் ஆத்மி கட்சி கேஜ்ரிவால் இவங்க மாதிரி எல்லாருமே அது ஒத்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது நீங்க அவருக்கு தகுதி இருக்கா இல்லையா அப்படிங்கிறது இல்ல, காங்கிரஸ் கட்சி தொண்ணூத்தி ஒன்பது இடங்கள்ல ஜெயிச்சிருக்கு ஐநூத்தி நாற்பத்தி மூணுல. அவர் என்ன நினைச்சுட்டாரு, தொண்ணூ நூறுல தொண்ணூத்தி ஒன்பது ஜெயிச்சுட்டோம் அப்படிங்கிற மாதிரிதான் ராகுல் காந்தி வந்து அவருடைய அந்த நடை உடை பாவனை, அவருடைய பேச்சு, அவருடைய அந்த தோரணை இதெல்லாமே அப்படிதான் இருந்தது ஆரம்பத்துல. அதாவது என்னமோ பெரிய உலகத்துல பயங்கரமான வெற்றி பெற்ற மாதிரியான ஒரு இது இருந்தது. அதெல்லாம் வந்து இவர் கிண்டல் பண்ணாரு. பாராளுமன்றத்துல கூட அவங்க வந்து சொன்னாங்க, தொண்ணூத்தி ஒன்பது இடம் நூறுல இல்லப்பா, ஐநூத்தி நாற்பத்தி மூணுல தான் தொண்ணூத்தி ஒன்பது இடத்த நீங்க ஜெயிச்சிருக்கீங்க, அப்படி உட்காருங்கன்னு சொல்லிட்டு ஆளுங்கட்சி பேச்சாளர்கள்லாம் வந்து பாயிண்ட் அவுட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கிறத நம்ம பார்த்தோம். அதனால அது ஒரு விஷயம். ஆனா உண்மையிலேயே அவருக்கு தகுதி இல்லை அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் அவர் நிரூபிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலகட்டத்துல பாராளுமன்றத்துல அவருடைய நடவடிக்கைகள் எப்படி இருந்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு எதிர்கட்சி தலைவராக ஆன பிறகு பத்து வருஷம் எதிர்கட்சி தலைவரே கிடையாது மேடம் பாராளுமன்றத்துல. இப்போ திரு எதிர்கட்சி தலைவராக இவர் வந்த பிறகு இவருடைய நடவடிக்கை ஏதாவது, ஏன்னா அந்த ஒரு மிகப்பெரிய பதவியில நீங்க உட்காரும் போது அந்த பதவியினுடைய பொறுப்புகள் உங்களுக்கு ஒரு கண்ணியத்தை கொண்டு வரும், உங்களுக்கு ஒரு நற்பண்புகள் நற்பண்புகளை கொடுக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஆனா அவருக்கு அது கூட இல்லாம போயிடுதே. இன்னும் அவரை வந்து பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜன ஜனவரி மாசம் நினைக்கிறேன், அந்த குளிர்கால தொடர் ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி மூணு குளிர்கால தொடர்ல கண்ணடிக்கிறாரு, லேடிஸ் பேசும்போது இங்க அந்த பிளையிங் கிஸ் கொடுக்குறாரு, இந்த மாதிரியான பல அதாவது கண்ணியமற்ற நடவடிக்கைகளை.
சார், எதிர்கட்சி தலைவரை பார்த்து ஆதாரம் இல்லாத இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை எல்லாம் சொல்லக்கூடாது சார்.
மேடம் அந்த ஆதாரம் இல்லாம நீங்க வந்து வீடியோ பாருங்க, லோக்சபா வீடியோ, லோக்சபாவுடைய ஃபுட்டேஜ் எல்லாம் எடுத்து பாருங்க, ரொம்ப கிளியரா மணிப்பூர் விவகாரத்துல ஆஹ் இவரு பிரதம மந்திரியும் அமித்ஷாவும் எந்திரிச்சு பேசும்போது இவங்க வாக் அவுட் பண்ணிடுறாங்க. ஆனா மற்ற ஸ்மிருதி இரானி மற்ற பெண் தலைவர்கள்லாம் எந்திரிச்சு பேசும்போது இவர் பிளையிங் கிஸ் கொடுத்தாரா இல்லையாங்கிறத நீங்க சொல்லுங்க எனக்கு.
ஆமா.
நான் திருப்பி திருப்பி சொல்றேன், என் மேல நீங்க வந்து குற்றச்சாட்டை வைங்க பரவாயில்ல, பட் அவர் அதை பண்ணாரு. ரெண்டாயிரத்தி ப பதினாலு பத்தொன்பது காலகட்டத்துல அவர் வந்து நடிகை பிரியா வாரியார், கேரள நடிகை பிரியா வாரியார் மாதிரி கண்ணடிச்சாரு. ஏதோ ஒண்ணு சொல்லிவிட்டு உட்காந்துட்டு கண்ணடிச்சிட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? அதாவது நீங்க சொல்றதுல உங்களுக்கே நம்பிக்கை இல்லை, ஒரு தமாஷா விளையாட்டா. இதுதான் பாராளுமன்றம். என்ன உங்களுக்கு என்ன பல்லாங்குழி விளையாடுற இடமா மேடம்? எவ்வளவு ஒரு கண்ணியமான ஒரு சபை, எவ்வளவு பெரிய பெரிய எமினன்ட் ஸ்காலர்ஸ் தான் இருக்கிற சபை. அந்த காலத்துல ராகுல் காந்தி சாரி பிரதமர் நேரு, மொரார்ஜி தேசாய், லால் பகதூர் சாஸ்திரி, இந்திரா காந்தி பீரியட்ல எல்லாம் ரொம்ப பெரிய பெரிய சட்ட மேதைகள் எல்லாம் வந்து விவாதம் பண்ணின இடத்துல நீங்க இந்த மாதிரி ஒரு கிண்டலா ஒரு பேச்சு பேசிட்டு உட்காந்து கண்ணடிச்சீங்கன்னு சொன்னா அது வந்து தரக்குறைவா இல்லையா? அந்த மாதிரியான ஆளுதான் அவரு. ஓகே, now அவருக்கு வந்து உண்மையிலேயே தகுதி இல்லை அப்படிங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, அது வரைக்கும் நான் வந்து பொறுத்துக்க முடியும், உங்களை நான் பொறுத்துக்க முடியும், உங்களுக்கு தகுதி இல்லை, ஓகே, உங்களால ஆபத்து இல்லை. ஆனா உங்களால ஆபத்துன்னு வரும்போது, என்னுடைய நாட்டுக்கு ஆபத்துன்னு வரும்போது நான் உங்களை பொறுத்து கொள்ள முடியாது. அதைத்தான் இந்த இருநூத்தி எழுபத்தி ரெண்டு பேர் காமிச்சிருக்கிறாங்க. ராகுல் காந்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்தே அவருடைய அந்த ப்ராப்ளம் ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவர் வந்து இதுக்கு போறார், எங்க ஹார்வர்டுக்கு போறார். ஹார்வர்ட்ல போயிட்டு அவரை மாதிரி பேசும்போது அந்த கெனடி இன்ஸ்டியூட் ஆஃப் கெனடி ஸ்கூலோட இன்ஸ்டியூட் ஆஃப் பாலிடிக்ஸ்ல பேசுறாரு. Challenges and opportunities in India and reflection on politics and political service, public service அப்படின்ட்டு ஒரு தலைப்புல பேசுறாரு. அதுக்கு அவர் என்ன அந்த பேசிட்டு இருக்கும்போது அவர் கேட்கிறாரு, I don't hear anything from American establishment about what is happening in India அப்படிங்கிறாரு. அதாவது யூஎஸ் அம்பாசடர் பேர்ன்ஸ், அந்த பேர்ன்ஸுக்கு ஒரு அவர் கேட்ட கேள்விக்கு இவர் ரிப்ளை பண்றாரு. அமெரிக்காவிடம் இருந்து இந்தியாவில் நடப்பதை பற்றிய எந்த விதமான எந்தவித சலனமும் இல்லையே, அதை நான் கேட்கவில்லையே அப்படிங்கிறார் அவரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அமெரிக்க அரசு இந்தியாவுக்குள்ள நுழைஞ்சு இந்தியாவினுடைய அரசியல் சமாச்சாரங்களை தலையை விட்டு இதை சரி பண்ணணும் அப்படின்னு அவர் ஓப்பனாவே வெளியே தன்னுடைய கருத்தை வெட்டி வச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறமா ட்ரால் பண்ணாங்க. இது விசேஷம் என்ன தெரியுமோ, அந்த அம்பாசடர், அதாவது அமெரிக்கன் அம்பாசடருக்கு இந்த இந்த இவர் வந்து அமெரிக்கா வந்து இன்டர்ஃபியர் பண்ணணும் அப்படின்னு இவர் சொன்னது அவருக்கே ரொம்ப அதிர்ச்சியா போயிடுச்சு. அவர் ஃபார் அ மோமெண்ட் our shock ஆயிட்டார். அதுக்கப்புறம் தான் அந்த உரையாடல் தொடர்றது அப்படின்னு நான் சொல்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரெண்டு முறை, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல திருப்பி அவர் லண்டனுக்கு போறாரு. லண்டன் போயிட்டு என்ன சொல்றாரு, why Europe and U S defenders of democracy, அதாவது யுஎஸ்ஏவும் அமெ இதுவும் ஐரோப்பிய நாடுகளும் ஜனநாயகத்தை காப்பாற்றும் அரசுகள், நீங்க வந்து எப்படி இந்தியாவில வந்து ஜனநாயகத்தை சிதைக்கிறார்களே அதை எப்படி நீங்க சும்மா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டாரு. அப்போ இது தப்பு இல்லையா? அதாவது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க அங்க போயிட்டு ஜனநாயகம் சிதைக்கப்படுகிறது சொல்றதே தப்பு. நீங்க பாருங்க, வெனிசுவேலா வெனிசுவேலாவோட அந்த ஒரு லேடிக்கு இது கொடுத்தாங்க இல்லையா, நோபல் பிரைஸ்.
அந்த நோபல் பிரைஸ் வின்னர் தன்னுடைய நாட்டை விட்டு வெளியில வந்து தன்னுடைய நாட்டை பத்தி அவ அவதூறு பேச மாட்டாங்க, குற்றம் சாட்ட மாட்டாங்க, கேவலப்படுத்தி பேச மாட்டாங்க, பிரதமரை கேவலப்படுத்தி பேச மாட்டாங்க. ஓகே, அவன் அந்த மடியூரோங்கிற வந்து ஒரு மடியூரோ அப்படிங்கிற அந்த வெனிசுவேலன் பிரசிடென்ட் வந்து உண்மையிலேயே நிறைய பேருக்கு பிடிக்காதவர் தான், ஒரு மாதிரி ஆட்டோ ஆட்டோகிராட்டிக் சர்வாதிகாரி மாதிரி தான் இருந்தாலும் கூட அந்த பெண்மணி வெளியில வந்து பேச மாட்டாங்க. அவங்க அவருடைய எதிர்ப்பு எல்லாமே வெனிசுவேலா என்கிற நாட்டிற்குள்ளே தான் இருக்கும். நீங்க உடனே இந்தியாவில modi கிட்ட வந்து நீங்க கொஞ்சம் காப்பாத்துங்க, சீனா கிட்ட போயிட்டு காப்பாத்துங்க. மணிசங்கரையர் சொன்னார்ல, மணிசங்கரையர் என்ன சொன்னாரு ரெண்டாயிரத்தி பதினாலுல ஞாபகம் வச்சுங்க, டிசம்பர்ல பா பாகிஸ்தான் போறாரு, modi யும் அமித்ஷாவும் modi வந்துட்டாங்கப்பா, இனிமே அவரை அடிச்சிக்க முடியாது, நீங்க தான் பார்த்து எதாவது பண்ணணும் அப்படின்னாரு. Is it not an open invitation for foreign interference நான் கேட்கிறேன். ஃபாரின் இன்டர்ஃபரன்ஸ் நம்ம, அதாவது எந்த ஒரு நாட்டுக்குமே, நம்ம நாட்டுக்கு முக்கியமாவே காஷ்மீர்ல கூட ஃபாரின் இன்டர்ஃபரன்ஸ் கூடாது அப்படின்னு தான் இந்திரா காந்தி சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க அப்பா அதை போயிட்டு காஷ்மீர்ல எடுத்துட்டு போனாரு பிரதமர் நேரு, அதுவே ஒரு மிகப்பெரிய தப்பு. ஆனா எந்த ஒரு இதெல்லாம் ஒரு பைலேட்ரல் இஷ்யூ நாங்க ஷேர் நாங்க தீர்த்துக்கிறோம். காஷ்மீர் இஷ்யூ பத்தி பேசும்போது சொல்றாங்க. இன்னைக்கு வரைக்கும் காஷ்மீர் இஷ்யூல தேர்ட் பார்ட்டி மீடியேஷனை நாம அனுபவிச்ச அனுமதித்தது கிடையாது. அப்படி இருக்கும்போது இங்க democracy is in danger, democracy is in danger, ஜனநாயகம் ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாட்டு சக்திகளை உள்ள கூட்டிட்டு வர்றதுங்கிறது ஒரு லீடர் ஆஃப் the ஆப்போசிஷனுக்கு நல்ல அழகா இருக்கா? இது வந்து உண்மையிலேயே அது இந்த மாதிரி ஒரு லீடர் ஆஃப் the opposition சொல்லுவது சரியா அப்படிங்கிறத பொதுமக்கள் தான் புரிஞ்சுக்கணும். நவ் இந்த நவ் நீங்க கேட்ட கேள்விக்கு அந்த இதுக்கு வரேன். அதுக்கப்புறமா ரெண்டு அதுக்கப்புறமா என்ன ஆகுறது, ஆக்ஸ்போர்ட்ல போயிட்டு சொல்றாரு, ஆக்ஸ்போர்ட்ல there is no freedom in India, அதாவது யார் எந்த ட்ரெஸ் போட்டுக்கலாம் அப்படிங்கிறது கூட தெரிய மாட்டேங்குது, எல்லாருக்கும் ஒரே மாதிரி ட்ரெஸ், எல்லாருக்கும் ஒரே மொழி, அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கிறாங்க. என்ன சாப்பிடணும் அப்படிங்கிறதுல கூட வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுடைய, அதாவது narendra modi அரசனுடைய ஆஹ் இதெல்லாம் இருக்கு, தலையீடு தலையீடு இருக்கிறது அப்படிங்கிறாரு.
தலையீடு இருக்கிறது.
சிக், அதாவது ஒரு ஒரு சிக் ஒருத்தர் உட்கார்ந்து இருக்கிறாரு, அவர் வந்து டர்பன் போட்டுக்கிட்டு இருக்கிறாரு சீக்கியர். அவரை பார்த்துட்டு அவரை எழுப்பி நிக்க வச்சுட்டு it is very difficult to wear a turban in India அப்படிங்கிறாரு. யாரு சொன்னா? ஏன் சீக்கியர்கள்லாம் டர்பன் போட்டுக்காம இருக்கிறாங்களா? முஸ் இஸ்லாமியர்கள் எல்லாம் குல்லா போட்டுக்காம இருக்கிறாங்களா? அதுக்கு யாராவது ஏதாவது சொன்னாங்களா? ஒண்ணுமே சொல்லலையே. அதே மாதிரி இங்க ஜாதி பிரச்சனை இருக்கிறது. இந்தியா வந்து பன்முகத்தன்மை உள்ள நாடு, பல்வேறு கலாச்சாரம், பல்வேறு மொழிகள், பல்வேறு இன மக்கள், பல்வேறு மதங்கள், இது எல்லாமே இருக்கு. இது எல்லாத்தையுமே சிதைச்சு ஒன்னா பண்ணணும் அப்படின்னு அவங்க பாக்குறாங்க. இது ஒண்ணுமே பண்ணலையே. ஏதாவது ஒரு மொழி பேசுறவர்களுக்கோ அல்லது இனத்தவர்களுக்கோ மதத்தவர்களுக்கோ ஏதாச்சும் ஒண்ணு பாரபட்சம் காமிச்சிருக்கா narendra modi அரசு? narendra modi அரசனுடைய திட்டங்கள் இஸ்லாமியர்களுக்கு மட்டும்தான், இந்துக்களுக்கு கிடையாது, ஆஹ் பிராமணர்களுக்கு மட்டும்தான், சத்திரியர்களுக்கு கிடையாது, இந்த மாதிரி எல்லாம் பாரபட்சம் பண்ணிருக்காங்களா? எல்லாருக்குமே எல்லாமே சப்கா சாத் சப்கா விஸ்வாஸ் அப்படின்னு தான் அவர் எடுத்துட்டு போறாரு. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி அவர் பேசுறதுக்கு என்ன காரணம்? ராணுவத்தை பத்தி பேசினது எனக்கு பயங்கரமான கோபம் மேடம். ராணுவம் ஒரே ஒரு அமைப்பு நம்ம நாட்டுல இன்னைக்கு வரைக்கும் எந்த ஜாதி மதத்திற்கும் உட்படாதது. எந்த விதமான ஜாதி மத பாரபட்சமோ வேறுபாடோ பாகுபாடோ இல்லாம ஒட்டு மொத்தமா நீங்க அதுக்குள்ள அந்த பேரக்ஸ்குள்ள நீங்க அந்த கேரிசனோ பேரக்ஸோ அது வாட் எவர் உள்ள நீங்க போயிட்டீங்கன்னு சொன்னா உங்களுடைய மதம் ஜாதி எல்லாமே அழிஞ்சு போயிடும். நம்ம எல்லாருமே சோல்ஜர்ஸ், அவ்வளவுதான். அந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடான ராணுவம் உலகத்திலேயே மிக நான்காவது மிகப்பெரிய ராணுவம். இன்னைக்கு நம்ம ஆபரேஷன் சிந்தூர்ல நம்மளுடைய கெப்பாசிட்டி என்னங்கிறத உலகுக்கு நம்ம எடுத்து காம காமிச்சிருக்கோம். மற்ற நாடுகள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, நம்மளுடைய ஆயுதங்களை வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அமெரிக்க ஆயுதத்தையும் பிரெஞ்சு ஆயுதத்தையும் ஜெர்மன் ஆயுதத்தையும் பிரிட்டிஷ் ஆயுதத்தையும் வாங்காம நம்மளுடைய ஆயுதத்தை வாங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இருக்கிற ஒரு ராணுவத்தை இவர் என்ன சொல்றாரு, பத்து பர்சன்ட் மக்கள் முன்னேறிய சமூகத்தை சேர்ந்தவர்கள் ராணுவத்தில் ராணுவத்தை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய தப்பு பாருங்க. யார் அந்த பத்து பர்சன்ட்? எந்த ஜாதி, எந்த மதம், எதான் சொன்னாரா அவரு? சும்மா குருட்டாம் போக்குல இதான் பேசிட்டு போறதுதான் வந்து உங்களுக்கு அழகா? ஒரு பொறுப்பு இல்லாம அப்படி பேசிக்கிட்டு இருக்கிறது தான் உங்களுக்கு ஒரு அழ அழகா ஒரு எதிர்கட்சி தல தலைவராக இருந்துகிட்டு. இன்னொன்னு என்ன சொன்னாரு, தொழிலதிபர்கள் சொன்னாரு. தொழிலதிபர்கள் யாருமே எஸ்சி எஸ்டி கிடையாது, ஏன் ஓபிசி கிடையாது, ஏன் உங்களுக்கு தெரியுமா? எவ்வளவு பேர் தொழிலதிபர்கள் இருப்பாங்க. எல்லாம் அடானி அடானி வந்து ஒரு எஸ்சியா தான் இருந்தா தான் நீங்க வந்து ஒத்துக்குவீங்களா? தொழில் அதிபர்களை தாக்குவது, இராணுவத்தை தாக்குவது, பாராளுமன்றத்தை தாக்குவது, இதை தாக்குவது, அது என்ன ஜுடிஷியரியை தாக்குவது, இந்த மாதிரி பல விஷயங்கள். நீங்க ஜுடி ஜுடிஷியரி அப்படிங்கும் போது நிறைய பேருக்கு இது புரிய மாட்டேங்கிறது. நீதித்துறையையும் அவர் எப்படி தாக்கியிருக்கா, அதாவது அவர்னா காங்கிரஸ் எப்படி தாக்கிருக்காங்கன்னு சொல்றேன். ராம ஜென்ம பூமி தீர்ப்பு, அயோத்தியா தீர்ப்பு வந்தது இல்லையா, அதுக்கு அவங்க வந்து எப்படி ஆடினாங்கன்னு பாருங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கபில் சிபல் என்ன சொன்னாரு, இந்த தீர்ப்பை ஒத்தி வைங்க, எலெக்ஷன் வருது, எலெக்ஷனுக்கு அப்புறமா வச்சுக்கலாம் அப்படின்னாரு. ஆனா கரெக்டா அது அந்த சமயத்துல இது வந்தது, வேற விஷயம். அதே மாதிரி பாராளுமன்றம், பாரா அதே சிஏஏ தீர்ப்பு, ரஃபேல் தீர்ப்பு, இது எல்லாத்துக்குமே அதாவது பாராளுமன்றத்தை குறைத்து மதி மதிப்பிடணும். பாராளுமன்றத்துல இயற்றப்பட்டுள்ள சட்டங்கள் மக்கள் பிரதிநிதிகளால் இயக்க இயற்றப்பட்டுள்ள சட்டங்கள். நம்ம கவை பி ஆர் கவை வந்து தலைமை நீதி நீதிபதியாக பொறுப்பேற்ற உடனே அவர் சொன்ன ஒரே ஸ்டேட்மெண்ட் என்ன தெரியுமா, பார்லிமெண்ட் is supreme அப்படின்னாரு. பார்லிமெண்ட் தான் உச்சம், அவர் அது அது வந்து கேள்வி கேட்கப்படாத ஒரு இடம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. ஆனா அவங்க வந்து ஜனாதிபதி கேள்வி கேட்பாங்க, சபாநாயகரும் கேள்வி வைப்பாங்க, ஆளுநரையும் கேள்வி கேட்பாங்க, அது வேற விஷயம். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட சட்டம் வக்ஃபு போர்டு சட்டம், அதுக்கு எகென்ஸ்டா நீதிமன்றம் போறது. அதாவது எல்லாத்துக்குமே நீதித்துறை கிட்ட போயிட்டு இந்த அரசை செயல்பட விடாம பண்றதுதான் ஒரு மக்கள் பணின்னு இவங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் தான் நம்மளுக்கு கொதிச்சு போகுது. அதாவது இராணுவத்தை குலைக்க பாக்குறீங்க, பாராளுமன்றத்தை குலைக்க பாக்குறீங்க, நீதித்துறையை குலைக்க பாக்குறீங்க, ஜனநாயக கட்டமைப்பை குலைக்க பாக்குறீங்க. கடைசியில நீங்க எங்க வந்து நிக்கிறீங்க? தேர்தல் ஆணையத்துல வந்து நிக்கிறீங்க. நாளைக்கு நீங்க வந்து குடியரசுத் தலைவரையும் நீங்க வந்து கேவலப்படுத்துவீங்க. அதுக்கப்புறமா ஜென்சி, அதாவது இளைய சமுதாயத்தை ஆட்சியாளர்களுக்கு எதிராக தூண்டி விடுவீங்க. நீங்க போயிட்டு ஜனாதிபதி மாளிகையை ஆக்கிரமிங்க, பிரதம மந்திரியினுடைய வீட்டுல போயிட்டு ஆக்கிரமிங்க அப்படின்ட்டு நம்ம வந்து ஸ்ரீலங்காலையும் பங்களாதேஷ்லயும் நேபாள்லயும் நடந்தது, ஞாபகம் வச்சுக்கணும். அந்த மாதிரி இவங்க தூண்டி விடுறது எந்த விதமான நாட்டு நாட்டுப்பற்று அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இதெல்லாம் தான் அவங்க சொல்றாங்க. தன்கர், ஜெகதீப் தன்கர் அப்படின்ட்டு துணை ஜனாதிபதியாக இருந்தாரு. இவங்கெல்லாம் வெளிநடப்பு பண்ணினதுக்கு அப்புறமா திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி எம்பி கல்யாண் பானர்ஜி தன்கருக்கு வந்து கொஞ்சம் அந்த இடம் கொஞ்சம் ஒரு டிஸ் ஒரு ஒரு மிஸ்ஃபார்மேஷன் இருக்கும் உடம்புல, அவர் மாதிரி இருக்கும். தன்கர் மாதிரியே ஆக்ட் பண்ணிட்டு அதை வந்து நடிச்சு காமிக்கிறாரு. எவ்வளவு கேவலம். அதாவது நம்ம ஏதோ ஒரு ஏதோ ஒரு நடிகைக்கு இப்போ வந்து பாடி ஷேமிங் பண்ணினாங்கன்னு சொன்னாங்க இல்லையா, இப்போ சமீபத்துல கௌரி ஏதோ பேர் அவங்களுக்கு, அந் அதுக்கு ஈக்குவலா தான் நீங்க வந்து ஒரு துணை ஜனாதிபதியே நீங்க பாடி ஷேமிங் பண்றீங்க. யாரே? மக்கள் உறுப்பினர்கள், மக்களுடைய பிரதிநிதிகள். அதுல எல்ஓபி இருந்தாரா இல்லையா நீங்க சொல்லுங்க. ராஜ் ராகுல் காந்தி அதை வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காரு சந்தோஷமா ஜாலியா. அப்போ எந்த மாதிரியான தலைவர்களை நாம உருவாக்கி இருக்கோம், எந்த மாதிரியான தலைவர்களை ஆஹ் காங்கிரஸ் கட்சி நாட்டுக்கு உருவாக்கி கொடுக்கிறது அப்படிங்கிறது நீங்க பாருங்க. இந்த வைத்தறிச்சல் எல்லாம் தான் இந்த இதை காமிக்கிறாங்க அவங்க. இதுல வந்து ஒரு சில ஒரு சில விஷயங்கள்லாம் நான் சொல்லிடுறேன். முகாந்திரம் இல்லாமல் அப்படின்னு சொல்லிருக்காங்க, தூண்டும் விதத்தில் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கியமா அன்கூத் ரெட்டோரிக் அப்படின்னு சொல்லுவாங்க. அன் அன்கூத் அப்படின்னு சொன்னா அருவருக்கத்தக்க, நேர்மையற்ற, நாணயம் அல்ல இல்லாத, கண்ணியம் இல்லாத, அருவருக்கத்தக்க சொல்லாட்சி சொல்லாடல் பண்றாங்க. அதே மாதிரி இசியினுடைய அதாவது எலெக்ஷன் எலெக்ஷன் கமிஷனர் மூணு பேருக்கும் அவர் என்ன இது கொடுத்தாரு, எச்சரிக்கை கொடுத்தாரு, வாரணிங்க, நீங்க ரிட்டையர் ஆயிடுவீங்களா பாத்துக்கிறேன், நீ வெளில வந்துடுவ வீட்டை விட்டு, நான் உன்னை பாத்துக்கிறேன். இந்த லெவல்லையே ஒரு பேட்டை ரவுடி மாதிரியா நீங்க வந்து இவ்வளவு பெரிய அரசியல் அமைப்பு பதவியில இருக்கிறவங்களை நீங்க வந்து ட்ரீட் பண்ணுவீங்க. அப்போ உங்களுடைய தராதரம் என்ன அப்படின்ட்டு அவங்க கேட்கிறாங்க. நோ,
ஓகே.
இன்னொரு முக்கியமா இம்பார்ட்டன்ட் ரேஜ் அப்படிங்கிறதையும் இந்த கடிதத்துல சொல்லியிருக்கிறாங்க. இம்பார்ட்டன்ட் ரேஜ் அப்படின்னா, இம்பார்ட்டன்ட் சொன்னா ஆண்மையற்ற அப்படின்னு சொல்லலாம். ஆண்மையற்ற மலட்டுத்தனமான, அதாவது உயிரணு இல்லாத அப்படின்னு அர்த்தம். இந்த கோபத்துக்கு என்ன காரணம்? அதாவது இந்த மாதிரி ஒரு இம் அந்த இந்த கோபமே, அதாவது ராகுல் காந்தியினுடைய இந்த கோபம் ஆண்மையற்ற கோபம், மலட்டுத்தனமான கோபம் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு காரணம் என்னன்னா, மீண்டும் மீண்டும் தொடர் தோல்விகளை அவர் சந்தித்து வருகிறார்.
ஒரு உயிர்ப்பில்லாத கோபம்னு வச்சுக்கலாமா?
Yes, okay, fine. So மக்களுடைய விருப்பத்தை மக்களுடைய விருப்பத்தை அறிந்து கொள்ளாமல், அவர்களுடைய பிரச்சனைகளை கையில் எடுக்காம தோல்வி அடைவர் அடைபவர்கள் என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி இந்த சிஸ்டம் ஃபெயிலியர், அதாவது எனக்கு ஆட தெரியலன்னு சொன்னா இந்த ஹால் சரியில்லை அப்படின்னு நான் சொன்ன மாதிரி ஆயிடுறது. இந்த மாதிரியான ஒரு அது என்ன சொல்றது, இந்த மாதிரியான ஒரு அணுகுமுறை நம்ம நாட்டுல ரொம்ப அதிகமா ஆயிட்டு இருக்குது. அவங்க ஆரம்பத்திலே சொல்லிட்டாங்க, ஜனநாயகமே ஆபத்தில் இருக்கிறது. ராகுல் காந்தி என்ன சொன்னாரு, வெளிநாட்டுல போயிட்டு நம்ம ஜனநாயகம் ஆபத்துல இருக்கு அப்படின்றாரு. இவங்க ஆரம்பத்திலேயே ஃபர்ஸ்ட் சென்டென்ஸே அதுதான், நமது ஜனநாயகமே ஆபத்தில் இருக்கிறது அப்படிங்கிறாரு. விஷ விஷ பிரச்சாரத்தின் அலை அப்படிங்கிறாரு. அதாவது இவங்க எல்லாமே ராகுல் காந்தி அண்ட் கம்பெனி, அதாவது ராகுல் காந்தி மட்டும் இல்ல, காங்கிரஸ் கட்சி மட்டும் இல்ல, பல அந்த அந்த சித்தாந்த வெறி கொண்டவர்கள், அந்த மனப்பான்மை கொண்டவர்கள், அந்த ஒரு அந்த அந்த ஒரு தத்துவத்தை ஆதரிப்பவர்கள், பிரபலங்கள் நிறைய பேர், அவங்க எல்லோருக்குமே இந்த மாதிரியான ஒரு விஷ பிரச்சார அலை இருக்கு. அதுல அவங்க நாடகத்தனமான அரசியல் வியூகம் அப்படின்னு இன்னொரு வார்த்தை யூஸ் பண்ணிருக்காங்க. தியேட்ரிக்கல் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறாங்க. அதாவது உங்களுக்கு வந்து பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி வேணும். இப்போ நீங்க வந்து பீகார் தேர்தலில் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி எப்படி இருந்தது, காங்கிரஸ் கட்சி இது ஆர்ஜேடி இந்த கூட்டணியினுடைய பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி எப்படி இருந்ததுங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி இல்லாம இது நாடகத்தனமாக இருக்கு அப்படின்னு இவங்க சொல்றாங்க. ரொம்ப அருமையான ஒரு லெட்டர். இந்த லெட்டர் படிச்சதுக்கு அப்புறம், ஆனா ஒரு விஷயம் மேடம், இது வந்து யாருக்கும் அட்ரஸ் பண்ணல அவங்க. இது வந்து ஒரு அறிக்கை மாதிரி, ஒரு என்ன சொல்றது, பகிரங்க கடிதம் அப்படின்னு சொல்லுவோமே அது மாதிரி ஒண்ணு கொடுத்துருக்காங்க. யாரு முகவர், யாரு பெறுபவர் யாரு, அது மாதிரிலாம் ஒண்ணுமே கிடையாது இதுல. ஆனால் இதெல்லாம் பண்ணினதுக்கு பிறகு கூட இன்னைக்கு வரைக்கும் ராகுல் காந்தி மேல கையை ஒசத்தி கேட்கறதுக்கு சசி தரூரை தவிர சசி தரூரை தவிர அங்க காங்கிரஸ் கட்சியில வேற யாருமே இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே பல தலைவர்கள், அகமது பட்டேலுடைய பையங்க சொன்னாங்க தெரியுமா உங்களுக்கு, அகமது பட்டேல் அதாவது ராஜீவ் காந்திக்கு ரொம்ப க்ளோஸா இருந்தவர், சோனியா காந்திக்கு ரொம்ப க்ளோஸா இருந்தவர். அந்த இந்த ஸ்கேம்ல, ஹெரால்டு ஸ்கேம்ல கூட அவர் தான் இருந்தாரு ட்ரெஷரா.
National scam.
அவர் மேல அவருடைய அவருடைய பொண்ணு, அவருடைய பையன் ரெண்டு பேருமே மனசு வெறுத்து போயிட்டாங்க, இந்த காங்கிரஸ் எங்க போயிட்டு இருக்கு அப்படின்னுட்டு. மக்களுடைய பிரச்சனையை பேசாம நீங்க பாட்டுக்கு வாக்காளர் விசேஷ சிறப்பு விசே தீவிர சீர்திருத்தம் பத்தி பேசிட்டு இருக்கிறீங்க. அது எங்க
தொடர்ந்து வந்து குற்றச்சாட்டுகளை மட்டும் அடுக்குவதனாலேயே மட்டும் ஒரு கட்சி வளர்ந்து விடாது. மக்கள் மீது நம்பிக்கை கொண்டு மக்களுக்காக பணியாற்றுவதன் மூலம் தான் ஜனநாயகத்தை நிலைநாட்ட முடியும். அப்பதான் மக்கள் மனசுல இடம் பெற முடியும்னு சொல்ல வரீங்க. கரெக்டா சார்?
எக்ஸாக்ட்லி அதேதான். அதை அதை பண்ணாம நீங்க ஏதோ பண்ணிட்டு போயிட்டு இருக்கீங்க. Thank you very much.
Sir ரொம்ப நன்றி சார். இத்துணை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் எவ்வளவு விஷயங்கள் ஒரு கோர்வையாக ராகுல் காந்தி அவர்கள் வந்து இந்த லெட்டருங்கிறத வந்து அவங்க இன்டைரக்டா அவரை மென்ஷன் பண்ணாட்டியும் அவருக்கானதா ஒரு பகிரங்க அறிக்கையாக கொடுத்திருந்தாலும் கூட நிறைய இடத்துல we can able to அவரை வச்சு நம்ம அதை இது பண்ணிக்க முடியுது. இது ஒரு நாடகத்தனமான உயிர்ப்பில்லாத ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி அற்ற தொடர்ந்து ஜனநாயகத்தை கேள்விக்குறியாக்கும் ஆபத்தில் தள்ளும் ஒரு முயற்சியாக தான் பார்க்கப்படுகிறது இது அப்படிங்கிற ஒரு விஷயத்த அந்த இருநூற்றி எழுபத்தி இருநூற்றி இருநூறுக்கும் மேற்பட்டோர் வந்து இந்த கடிதம் தெளிவுற சொல்லிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து ராகுல் அவர்கள் இங்க மட்டும் இல்ல, இது வந்து இந்திய நாட்டுல தேர்தலுக்கு பிற்பாடு சொல்றதா இருக்கட்டும், ஆனா இங்கிருந்து வெளிநாட்டுக்கு போனா எப்போதுமே எங்கேயும் எப்போதும் வெளிநாடுகளில் இந்தியாவை பற்றி தரக்குறைவாக பேசுவதை மட்டுமே தன்னுடைய கடமையாக செய்து வருகிறார் இந்திய நாட்டின் எதிர்கட்சி தலைவர் ராகுல் அப்படிங்கிற ஒரு கருத்தை முன் வச்சிருக்கீங்க. பேசுவோம் சார் தொடர்ந்து இனி வரும் காலங்கள்ல sir.
Thank you thank you மிக்க நன்றி, வணக்கம்.